புத்திர பாக்கியம் என்றாலே ஐந்தாம் இடம்தான், அது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் பெண்கள் ஜாதகத்தில் மட்டும் அடிஷ்னலாக ஒன்பதாம் இடத்தையும் பார்க்க வேண்டும் அப்படின்னு நான் நிறைய இடங்களில் பேசியிருக்கேன். நம்ம சேனலில் நிறைய ஜாதகங்களை விளக்கி சொல்லும் பொழுதும் ஒன்பதாம் இடத்தையும் புத்திரத்திற்கு எடுக்க வேண்டும்னு அந்த ஜாதக விளக்கம் சொல்லும் போதும் சொல்லியிருக்கேன். அது ஏன் ஒன்பதாம் இடத்திற்கு பெண்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் இடத்தின் முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத இன்றைய பதிவில் விரிவாக பார்க்க போகின்றோம். நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் சிவலிங்கம் பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்பதாம் இடம் என்பது சினை முட்டையை குறிக்கக்கூடிய பாவகமாகும். ஐந்தாம் இடம் என்பது உயிரணுவை குறிக்கக்கூடிய பாவகமாகும். ஆண்களுக்கு ஐந்தாம் இடத்துல உயிரணுவை குறிக்கக்கூடிய பாவகமாகும். அதனால ஐந்தாம் இடத்துல ஆண்கள் ஜாதகத்துல சூரியன் செவ்வாய் சேர்க்கை இருக்கும் பொழுதோ, அல்லது சூரியன் சனி ஐந்தாம் இடத்துல இருக்கும் பொழுதோ, அல்லது ஐந்தாம் இடத்துல ராகு கேதுக்கள் இருக்கும் பொழுதோ உயிரணுக்கள்ல குறைபாடு இருக்கும், ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி நாம பலனை எடுக்கின்றோம். அதே சமயத்துல பெண்கள் ஜாதகத்துல ஒன்பதாம் இடமோ அல்லது ஒன்பதாம் அதிபதியோ பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில சினை முட்டையில பிரச்சனைகள் இருக்கும், சினை முட்டை உற்பத்தியில பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்னு நாம் எடுக்கிறோம். ஒன்பதாம் இடமோ ஒன்பதாம் அதிபதியோ நல்ல பலமான நிலையில இருக்கும் பொழுது கரு உற்பத்தி சிறப்பான நிலையில இருக்கும், சினை முட்டை உற்பத்தி சிறப்பாக இருக்கும். அதே போல ஒன்பதாம் இடமோ ஒன்பதாம் அதிபதியோ இதன் காரணமாக கரு சினை முட்டை சிறப்பாக இருக்கிறதுனால, சினை முட்டை உற்பத்தி சிறப்பாக இருக்கிறதுனால ஒன்பதாம் அதிபதியோ ஒன்பதாம் இடமோ பலமான நிலையில இருக்கும் பொழுது உடனே கரு உருவாகிவிடும். ஆக ஒன்பதாம் இடமே ஐந்தாம் இடத்திற்கு ஐந்தாம் இடம் ஆகும். ஐந்தாம் இடம் என்பது பெண்களுக்கு கர்ப்பப்பையை குறிக்கக்கூடிய பாவகம் ஆகும். ஸோ ஐந்தாம் இடம் சிறப்பாக இருக்கும் பொழுது ஒன்பதாம் இடம் பலமான சீரான கருமுட்டை வளர்ச்சியை குறிக்கின்றது. ஆண்களுக்கு ஐந்தாம் இடம் சிறப்பாக இருக்கும் பொழுது உயிரணு உற்பத்தி சிறப்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில இருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் ரெகுலர் பீரியட்ஸ்னா சந்திரனை குறிப்பார், இர்ரெகுலர் பீரியட்ஸை குறிக்கக்கூடியவர் செவ்வாயாக இருப்பார். ஆக சந்திரன் ராகு கேதுவோடு சேரும் பொழுது சீரான மாதவிடாய் இருக்காது, மாதவிடாயில பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுது. சந்திரனே கர்ப்பப்பையை குறிக்கக்கூடிய கிரகமாவார். ஆக சந்திரன் பாதிக்கப்படும் பொழுது பெண்களுக்கு கர்ப்பப்பையிலும் பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுது. ஆக ஐந்தாம் இடம் என்பது கர்ப்பப்பையையும் காரக ரீதியாக வரும் பொழுது சந்திரன் கர்ப்பப்பையையும் குறிக்கக்கூடிய நிலை இருக்குது. ஆக சந்திரன் சிறப்பான நிலையில் இருக்கும் பொழுது ரெகுலராக பீரியட்ஸ் இருக்கும். ஒன்பதாம் இடம் பலமான நிலையில் இருக்கும் பொழுது சீரான கருமுட்டை வளர்ச்சி அந்த பெண்ணுக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்ல இருக்கும். இதன் காரணமாக தான் நாம பெண்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் இடத்தை பார்த்து குழந்தை பாக்கியம் உண்டா இல்லையாங்கிறத நிர்ணயிக்கிறோம். இதை ஒன்று ரெண்டு உதாரண ஜாதகத்தை வச்சு பார்ப்போம். இப்போ திரையில உங்களுக்கு ஒரு உதாரண ஜாதகம் தெரியுது. கிரக நிலைகள் உங்களுக்கு திரையிலே தெரியுது. லக்கணத்துல சனி இருக்கா, தனுசு லக்கணமாக இருந்து லக்கணத்துல சனி இருக்கா, துலா ராசியாக இருக்கக்கூடிய அமைப்பு.
மற்ற கிரக நிலைகள் எல்லாமே உங்களுக்கு திரையிலே தெரியுது. அதை ஒவ்வொன்றா சொல்லி விளக்கி சொல்லி டயத்தை வேஸ்ட் பண்ண வேண்டாம். நேரடியாக ஜாதக விளக்கத்துக்கு போயிடலாம். சரிங்களா? 9ஆம் இடம் தனுசு லக்கணமாக இருக்கும்போது 9ஆம் இடம் எது? சிம்ம வீடு 9ஆம் வீடாக வரும். சிம்மத்துல கேது இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை இருக்கு. ஆக 9ஆம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு எடுக்க வேண்டாம். 9ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் திக்பலத்துல அமர்ந்திருக்கக்கூடிய நிலையில இருக்கார். ஆக இந்த 9ஆம் அதிபதிக்கு குருவோட பார்வையும் இந்த லக்கணத்திற்கு 5ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய லக்கணத்திற்கு யோகாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயுடைய பார்வையும் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்ல இருக்குது. இந்த பெண்ணுக்கு திருமணம் முடிந்த உடனேயே குழந்தை பாக்கியம் கிடைச்சிருச்சு. ஒரு வருஷத்துக்குள்ளேயே சனி திசையில குரு புத்தியில குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய நிலையில இந்த பெண்ணுக்கு உருவாச்சு. ஏன்னா குரு புத்திரகாரகனாக இருக்கிறதுனால குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய நிலையில வந்து விட்டார். ஆக இங்கே கர்ப்பப்பையை குறிக்கக்கூடிய 5ஆம் பாவகத்தை சந்திரன் பார்க்கக்கூடிய நிலையில இருக்கார். செவ்வாயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5க்கு 5ஆம் இடத்துல 5க்கு 12ஆம் இடத்துல மறைந்திருந்தாலும் கூட அவர் அங்க நட்பு வீட்டிலேயே இருக்கக்கூடிய நிலையில இருக்கார். அதனால சந்திரனுக்கும் பார்த்தீங்கன்னா சந்திரனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை ஆகியிருக்கக்கூடிய நிலையில இருக்காங்க. ஆக சந்திரன் அங்க ஆட்சி நிலையில இருக்கக்கூடிய சூழ்நிலையில வர்றார். அதனால கர்ப்பப்பை நல்ல நிலையில இருக்குது அப்படிங்கிறத ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் எடுத்துடலாம். ஆக இந்த பொண்ணுக்கு 9ஆம் இடமும் சரி, அதாவது கருமுட்டை வளர்ச்சி சினைமுட்டை வளர்ச்சியும் சரி, கர்ப்பப்பையும் சரி சிறப்பாக இருக்குது. அதனால உடனடியாக குழந்தை பாக்கியம் கிடைச்சிருச்சு அப்படின்னு நமக்கு பார்த்த உடனே தெரிய வருது. ஆனால் லக்னாதிபதியாக இருக்கக்கூடிய குரு 6ஆம் இடத்துல இருக்கிறதுனாலையும் சந்திரன் துலாத்துல, அதாவது அடிவயிறை குறிக்கக்கூடிய துலாத்துல இருக்கிறதுனாலையும் இந்த சந்திரன் 6ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனோடு பரிவர்த்தனை ஆகி இருக்கிறதுனாலையும் சந்திரன் இருக்கக்கூடிய சாரநாதன் அவர் யாரு? விசாக நட்சத்திரத்துல இருக்கார். சாரம் கொடுத்த குரு 6ஆம் இடத்துல லக்னத்துக்கு 6ஆம் இடத்துல மறைவு பெற்றிருக்கக்கூடிய நிலையில இருக்கார். ஆக இதன் காரணமாக இந்த ஜாதகிக்கு அடிக்கடி யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் ஏற்படக்கூடிய அமைப்புகள் உருவாகுது. ஆக இதையும் நாம கன்சிடர் பண்ண வேண்டிய அமைப்புகள் இருக்கு. அதனால ஒரு விஷயங்கள் இருந்ததுன்னா இன்னொரு விஷயத்துல பாதிப்புகள் ஏற்படுது. ஏன்னா சந்திரனுக்கு இங்க 6ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனோட தொடர்பு ஏற்படக்கூடிய நிலை உருவாகுது. சரி, இப்ப இந்த பொண்ணுக்கு சிறப்பான புத்திர பாக்கியம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோம். இப்ப இன்னொரு ஜாதகம் பார்ப்போம். புத்திர பாக்கியம் பாதிக்கப்பட்ட ஜாதகம், கர்ப்பப்பை பிரச்சனை இருக்கக்கூடிய ஜாதகம், கருமுட்டை பிரச்சனை இருக்கக்கூடிய ஜாதகம் பார்ப்போம். இப்போ திரையில உங்களுக்கு ஜாதகம் தெரியுது, கிரக நிலைகள் எல்லாமே உங்களுக்கு திரையில தெரியுது. அதை தனியாக விளக்கம் சொல்ல வேண்டாம். இப்போ இந்த லக்கணம் இந்த ஜாதகமும் பார்த்தீங்கன்னா அதே தனுசு லக்கணமாக இருக்கக்கூடிய அமைப்பு. லக்னாதிபதியாக இருக்கக்கூடிய குரு 6ஆம் இடத்துல அமைந்திருக்கிறார். ஆக 5ஆம் இடத்துல கேது இருக்கிறதே புத்திர பாக்கியம் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலை அப்படின்னு எடுக்க வேண்டியிருக்குது. இங்கே 5ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் 9ஆம் இடத்துல பலமான நிலையில இருப்பது போல தெரிந்தாலும் கூட 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு 6ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் 8ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரனோடும் பாதகாதிபதியாக இந்த லக்னத்திற்கு பாதகாதிபதியாக வரக்கூடிய புதனுடைய தொடர்பும் செவ்வாய்க்கு ஏற்படுகிறது.
அதோடு கர்ப்பப்பையை குறிக்கக்கூடிய பாவகம் எதுன்னு பார்த்தோம். பெண்களை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் பாவகம். இதுக்கு முன்னாடி ஐந்தாம் பாவகம் பெண்களை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் பாவகம் கர்ப்பப்பையை குறிக்கும். காரகர் யாரு? சந்திரன். இதுக்கு முன்னாடி பார்த்த ஜாதகத்துல ஐந்தாம் இடம் சிறிது பாதிப்பு இருக்கிறது மாதிரி தெரிந்தாலும் கூட சந்திரன் பரிவர்த்தனை ஆட்சி ஆகிறதுனால கர்ப்பப்பை நல்ல வலுவான நிலையில இருக்கக்கூடிய சூழ்நிலையாக இருந்தது. ஆக இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் சந்திரன் பார்த்தீங்கன்னா சனியோடு பரிவர்த்தனை ஆகக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுது. இங்கே சந்திரன் வந்து கர்ப்பப்பை குறிக்கக்கூடிய சந்திரன் வந்து ஆட்சி நிலை அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் கூட அங்கே அவர் சனியோட பரிவர்த்தனை ஆகியிருக்கும் பொழுது பாதிப்புகளை ஏற்படுத்துறார். இங்கே கருமுட்டையை குறிக்கக்கூடிய சினை முட்டையை குறிக்கக்கூடிய ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் அமர்ந்து எட்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரனுடைய பார்வையும் பெற்று ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் அந்த இடத்துல உட்காந்து ஒன்பதாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் 9க்கு 12ல மறைவு பெற்று சனியோடு சேர்க்கை பெற்றதுனால இந்த பெண்ணுக்கு கர்ப்பப்பை ஓரளவுக்கு நல்ல நிலையில இருந்தாலும் கூட கருமுட்டையில வளர்ச்சியில பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய அமைப்புகள் உருவாகிருச்சு. அதனால இந்த பெண்ணுக்கு குழந்தை பாக்கியம் பாதிக்கப்பட்ட நிலை உருவாகிருச்சு. இங்கே புத்திரகாரகனாக இருக்கக்கூடிய குரு நல்ல நிலையில இருந்தாலும் புத்திரத்தை கொடுக்கக்கூடிய நிலை ஏற்பட்டுவிடும். ஆனாலும் இங்கே குருவும் ஆறாம் இடத்துல போய் மறைவு பெறுவதனால இந்த பெண்ணுக்கு புத்திர பாக்கியம் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலை ஏற்பட்டுருச்சு. மேலே சொன்ன ஏற்கனவே பார்த்த ஜாதகமும் இந்த ஜாதகத்திலையும் இருக்கக்கூடிய மைல்டு டிஃபரன்ஸ் மாதிரி தெரிந்தாலும் கூட அந்த பெண்ணுக்கு எவ்வாறு புத்திர பாக்கியம் கிடைத்தது, இந்த பெண்ணுக்கு எவ்வாறு புத்திர பாக்கியம் பாதிக்கப்பட்டது அப்படிங்கிறத பார்த்தோம். இது எதற்காக பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை பேரு நிர்ணயிக்கிறதுலையும் யாருக்கு குறை, கணவனுக்கா மனைவிக்கா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுலையும், என்ன ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டும், எதிரில் பிரச்சனைகள் இருக்கும் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கும் இந்த மாதிரியான விதிகள் பயன்படுது. நாம் ஏற்கனவே இந்த விதியை தனியாக பார்க்கும் பொழுது நமக்கு ஒரு பயனில்லாத விதி மாதிரி தெரிந்தாலும் கூட நம்ம ஏற்கனவே பார்த்த, படித்த, உணர்ந்த, தெரிந்த, தெளிந்த விதிகளை கொண்டு இந்த விதியும் சேர்த்து பார்க்கும் பொழுது நம்மால் குழந்தை பாக்கியத்தை பற்றி ஒரு உறுதியான ப்ரெடிக்ஷனை நம்மால் எடுக்க முடிகிறது. ஆகவே நண்பர்களே, இந்த பதிவு நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். மீண்டும் நல்லதொரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.